உருகிய அன்பு பொழிவின்றி நிறைந்த, உருகிய அன்பு பொழிவின்றி நிறைந்த அவன் உருவென்னும் பெருகிய கொள்கலத்தில் பிறங்கு இனிது ஒழுகுதலால் ஒரு முனிவன் செவி உமிழும் உயர்கங்கை, ஒரு முனிவன் செவி உமிழும் உயர்கங்கை முதல் தீர்த்த பொறு புனலின் எனக்கு அவன்தன் வாய் உமிழும் புனல் புனிதம். இந்த முனிவர் முதலானவர்களெல்லாம் கங்கை என்கிற புனித நீரை ஒரு கமண்டலத்தில் கொண்டு வந்து அல்லது ஒரு குடத்தில் கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? பெருமானுக்கு திருமஞ்சனம் ஆட்டுவார். அந்த புனிதமாகிய கங்கையை விட அவர் வாயிலிருந்து உமிழ்கின்ற அந்த நீர் எனக்கு கங்கையை விட புனிதம். அதான் இந்த பாட்டில் சொல்றார், உருகிய அன்பு பொழிவின்றி, அதாவது ஒழிவின்றி அர்த்தம், இடையறாது ஒழுகிற அன்பு. எனவே அன்பு ஒழிவின்றி, அந்த அன்பு ஒழிவு, தைல தாரைன்னு சொல்லுவாங்க, விட்டு விட்டு வருவதில்லை, விடாது ஒழுகிற ஒழுக்கு. எனவே உருகிய அன்பு ஒழிவின்றி நிறைந்த அவன் உருவென்னும் அந்த வடிவமே அன்பு. எனவே அந்த அன்பில் வருகிற அந்த நிலை பெருகிய கொள்கலம். கொள்கலம்னா பாத்திரம். நீங்கள் கொள்கலம் அப்படின்னா சொம்பும் கொள்கலம் தான், அண்டாவும் கொள்கலம் தான், குண்டாவும் கொள்கலம் தான். ஏன்? ஒரு பொருளை கொள்கின்ற கலம், அதனால் கொள்கலம் என்று பெயர். எதை இடுகிறோமோ அதை வாங்கி கொள்வது, எனவே அது கொள்கலம் என்று பெயர். அதனால் அவருடைய உருவம் கொள்கலம். எதுக்கு? அன்புக்கு கொள்கலம் அது. எனவே ஒரு பாத்திரம், அந்த பாத்திரம் முழுக்க என்ன இருக்குது? அன்பு தான் இருக்குது. எனவே கை தொட்டா என்ன, கால் தொட்டா என்ன, வாயில் ஊற்றினா எல்லாம் அன்பு தான் ஐயா. ஆனால் சொல்றாரு, பெருகிய கொள்கலத்தின் பிறங்கு இனிது ஒழுகுதலால் ஒரு முனிவன், யாரு? முனிவர்களெல்லாம் செவி உமிழும் உயர் கங்கை முதல் தீர்த்தம், கங்கை முதலான தீர்த்தத்தை கொண்டு வந்து குடம் குடமாக நீராட்டு செய்கிறார்களே, அந்த புனித நீராகிய கங்கையை விட புனிதம் அவர் வாயிலிருந்து உமிழ்கின்ற நீர். எனவே பொறு புனலின் எனக்கவன் வாய் உமிழும் புனல் தீர்த்தம். இதே தாங்க அமர்நீதி நாயனார் புராணத்தில் பார்த்தோம். அதாவது தொண்டர் அன்பெனும் தூநீர் ஆடுதல் வேண்டும். அங்கே என்ன சொன்னார்? இவர் காவிரியில் குளிச்சுட்டு வந்தாரா கங்கையில் குளிச்சுட்டு வந்தாரா தெரியல, ஆனால் குளிச்சுட்டு வந்தார். அப்போ அவர் ஒருவேளை கங்கையில் குளித்திருந்தாலும் அந்த கங்கை என்கிற நீரை விட புனிதமானது தொண்டருடைய அன்பெனும் கண்ணீர். எனவே தொண்டருடைய அன்பென்ற கண்ணீரில் ஆடுவதற்காக வந்தாராம் சுவாமி.
எப்போ வந்தார்? அங்கே நல்லூருக்கு பெருமான் வரும்பொழுது அமர்நீதியாருடைய அன்பில் ஆடுவதற்காக வந்தாராம் சுவாமி. தொண்டர் அன்பெனும் தூணீர் ஆடுதல் வேண்டி மண் பண்டு தன் கோவணத்தை மாற்ற வேண்டி என்று அந்த பாட்டில் பதிவு செய்திருப்பார் அமர்நீதி நாயனாருடைய புராணம். அங்கே கங்கை விட புனிதமானது கண்ணீர்னர், இங்கே கங்கை விட புனிதமானது அவர் வாய் உமிழும் நீர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்? ரெண்டுமே அன்பு தான். அதனால் அன்புக்காரன். எனவே கங்கை விட புனிதம் அன்பு என்ப ஒன்று என்பதை பதிவு செய்கிறார்.